ஜூன் மாதத்திற்கு பிறகு, அதாவது 12 நாள் வாருக்கு பிறகு ஈரானுக்குள் செயல்பட்ட மிகப்பெரிய அமெரிக்க இஸ்ரேல் உளவுத்துறை நிறுவனங்களை மொத்தமாக தட்டி தூக்கி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு உளவு வலையமைப்பே மொத்தமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி IRGC இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், இன்றைக்கும் குடியேறிகள் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைந்து அட்டகாசம் செய்திருக்கிறார்கள். டெல் அவிவ் இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக அடுத்த கட்டம் நகர்வதற்கு தயாராக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா நேரடியாக துருக்கியோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை ரஃபாவுல இருந்து பங்கர்ல இருந்து வெளியே எடுத்து அப்படியே அங்கிருந்து துருக்கிக்கு அவர்களை அனுப்புவது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வந்த பயங்கரவாத தாக்குதல்கள் 2 ஆண்டுகள் தொடர்ந்த நிலையில தற்போது அது ஒரு சமாதான நிலையை எட்டி இருக்கிறது. ஆனாலும் இஸ்ரேல் வரம்பு மீறிய தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இன்றோடு 34வது நாளாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் காசா இஸ்ரேல் வாருக்கு மத்தியில் லெபனான்ல இருந்த ஹெஸ்புல்லாக்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக சண்டையில் களமிறங்கினார்கள். அதே போன்று யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திகள் சண்டையில களமிறங்கினாங்க. ஈராக்ல இருக்கக்கூடிய ஒரு குழுவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக களமிறங்கி இருந்த நிலையில ஈரான் நேரடியாகவே ஒரு யுத்தத்தில் பங்கேற்றிருந்தது. 12 நாட்கள் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு நீண்ட வார் நடைபெற்றது நமக்கெல்லாம் தெரியும். இந்த வார்ல மொத்தமாக இஸ்ரேல் தோல்வியை தழுவியது. இஸ்ரேலுடைய உளவுத்துறை தலைமையகமாக இருக்கக்கூடிய மொசாது வரைக்கும் ஈரானியர்கள் தாக்குதல்களை நடத்தி அளித்திருந்தார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் நமக்கு தெரியும். இப்படியான சூழ்நிலையில ஈரானுக்குள்ள பல இடங்களில் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி இருந்தது. அதிலும் குறிப்பாக இஸ்ரேலுடைய முதன்மை தாக்குதலே ஈரானுடைய ராணுவ தளபதிகள் கலந்து கொண்ட ஒரு மீட்டிங்கை இலக்கு வைத்து தான் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அது உள்ளிருக்கக்கூடிய ஒரு உளவுத்துறை தகவலை கொண்டுதான் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருந்தார்கள் என்கிற செய்திகள் வெளிவந்திருந்த நிலையில ஈரான் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய தரவுகள் பிரகாரம் ஜூன் மாதத்திற்கு பிறகு, அதாவது 12 நாள் வாருக்கு பிறகு ஈரானுக்குள் செயல்பட்ட மிகப்பெரிய அமெரிக்க இஸ்ரேல் உளவுத்துறை நிறுவனங்களை மொத்தமாக தட்டி தூக்கி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு உளவு வலையமைப்பே மொத்தமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி IRGC இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், IRGC மேலதிக தகவல் பிரகாரம் இஸ்ரேலிய அமெரிக்க ஆதரவு பெற்ற ஒரு உளவு வலையமைப்பை நீண்ட கண்காணிப்பு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்கு நாங்கள் உட்படுத்தி இருந்தோம்.
அவர்களை அடையாளம் கண்டு மொத்தமாக செயலிழக்க செய்திருக்கிறோம். ஜூன் மாதம் நடைபெற்ற இஸ்ரேல் ஈரான் வார்ல ஈரான் தோல்வி அடைந்ததை தொடர்ந்து பொது பாதுகாப்பை எப்படியாவது அச்சுறுத்தலுக்குள்ளாக்கி நாட்டுக்குள் கலவரங்களை உண்டாக்கி நாட்டுக்குள் பொதுமக்களுடைய போராட்டங்களை உண்டாக்கி ஆட்சி மாற்றத்தினூடாக ஈரானை தோல்வி அடைய செய்வதற்காக அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து இந்த உளவுத்துறை நடவடிக்கைகளை பெரிய அளவில் செய்து கொண்டிருந்த நிலையில இறுதியாக அவர்கள் அத்தனை பேருமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஈரானுடைய இராணுவ நீதிமன்றத்தின் பிரகாரம் அவர்களுக்கு உச்சகட்ட தண்டனைகள் வழங்கப்படும் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கு. உச்சகட்ட தண்டனைன்னா அவ்வளவுதான் அர்த்தம், போட்டுருவாங்க. அங்க வந்து பார்த்து பார்த்துருக்க மாட்டாங்க, மரண தண்டனை அறிவிச்சு நிறைவேற்றிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. தேச துரோக குற்றச்சாட்டில் இவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல மாகாணங்களில் தேடப்பட்ட சுற்றி வளைப்பில் தான் இவர்கள் அத்தனை பேரும் மொத்தமாக கூண்டோடு பிடிபட்டிருக்கிறார்கள் என்கிற தகவல்களை ஈரான் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய நிலையில காசா பகுதிகளில் இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் புதிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக காசாவினுடைய கிழக்கு பகுதிகள், அதே போன்ற ஹான் யூனுஸ் பகுதிகள் மேலே இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களும் பீரங்கி தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருக்கிறது என்று அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர் தெரிவிக்கிறார். ஆனால் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இதுவரை வெளியாகவில்லை. இப்படியான சூழ்நிலையில தான் வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதிகளில் 40 பாலஸ்தீன அப்பாவிகளை இன்றைக்கு இஸ்ரேல் புதிதாக கைது செய்திருக்கிறது. பாலஸ்தீன கைதிகள் சங்கம் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய தரவுகள் பிரகாரம் இந்த அறிவித்தல்கள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்தும் இஸ்ரேல் காசா பகுதிகளில் தாக்குதல்களை நடத்துகிறார்கள். வெஸ்ட் பேங்க் பகுதியை செட்லர்ஸ்ங்கிற பாலஸ்தீன அப்பாவி மக்களுடைய இடங்களை அபகரிக்கக்கூடியவர்கள் வந்து அபகரிப்பு வேலைகளை செய்கிறார்கள். அதை தாண்டி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்துகிறது. அதையும் மீறி ஏற்கனவே இருக்கிற கஷ்டத்துக்கு மத்தியிலே அவர்கள் பல பேரை கைதும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளின் அடிப்படையில் தான் இன்றைக்கு 40 பேர் அநியாயமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது பாலஸ்தீன கைதிகள் சங்கம். இந்த நிலையில தான் இன்றைக்கும் குடியேறிகள் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைந்து அட்டகாசம் செய்திருக்கிறார்கள். புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய தொழுகை நடத்தக்கூடிய கரெக்டாக இமாம் என்று தொழக்கூடிய இடத்திலேயே சென்று அவர்கள் அவர்களுடைய தல்முதிக் என்கிற வணக்கத்தை செய்கிற Video காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய சாபம் தான் அவர்களுக்கு உண்டாக வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு, ஏன்னா அவ்வளவு அநியாயங்களையும் அழிச்சாட்டியங்களையும் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளேயே அவங்க செய்து கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் செட்லர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த குடியேறிகள் ஆயுத முனையில் வந்து இந்த அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். பிளஸ் இஸ்ரேலுடைய ராணுவமும் போலீசும் கூட இதற்கு துணையாக நின்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில ஜும்மாவுக்கான ஏற்பாடுகள் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவில் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஜும்மா தொழுகைக்கு அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் கோரிக்கை விடுத்திருக்கக்கூடிய நிலையில தான் இந்த சம்பவங்களும் நடைபெற்று வரக்கூடிய நிலையில தான் ட்ரம்பினுடைய காசா திட்டத்தை முழுமையாக செயல்படுத்துவதுதான் எங்களுடைய முன்னுரிமையான நோக்கம் என்று சொல்லி அல் ஜசீராவுக்கு அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையினுடைய அதிகாரிகள் சொல்லியிருக்கக்கூடிய தகவல்களை அல் ஜசீரா சுட்டிக்காட்டுகிறது.
இந்த சமாதான நடவடிக்கைகளை தோல்வி அடைய செய்வதற்கு ட்ரம்ப் விரும்பவில்லை, இந்த சமாதானம் தொடர வேண்டும் என்பதைத்தான் அவர் விரும்புகிறார் என்று அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆனால் சமாதானம் என்கிற பெயரில் பாலஸ்தீன அப்பாவிகள் கைது செய்யப்படுகிறார்கள், தாக்குதல் நடத்தப்படுகிறார்கள். இது தொடர்பாக எந்த இடத்திலும் இந்த நடுவர்களாக இருக்கக்கூடிய கத்தாரோ அல்லது எகிப்தோ அல்லது துருக்கியோ கேட்காமல் இருக்கிறது என்கிற ஒரு மிக கவலையான செய்திகளும் இதற்குள் அடங்கி இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் மேற்கு கரையில தொடர்ந்தும் இந்த செட்லர்ஸ் என்கிற குடியேறிகள் பாலஸ்தீன அப்பாவிகளுடைய இடத்தை அபகரிக்கக்கூடியவர்கள் நடத்துகிற தாக்குதல்கள் அநியாயமாக தொடர்ந்து வருகிறது. இது நிறுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் 2 அப்பாவி பாலஸ்தீனர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். பள்ளிவாயலும் மேற்கு கரை பகுதிகளில் தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் எல்லாம் 1000 ஆண்டுகளுக்கு மேல பழமையான பள்ளிவாயல்கள் எல்லாம் இருக்கிறது. இஸ்லாமியர்களுடைய முழு வரலாற்று தலங்களை கொண்ட பகுதிகளாக அது இருக்கும்போது அந்த மாதிரியான பள்ளிவாயல்களையும் தீ வைத்து எரித்திருக்கிறார்கள் என்கிற கவலையான செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் கான் யூனுஸினுடைய மேயர் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் கான் யூனுஸில் எல்லாமே மொத்தமாக முறைப்படி அளிக்கப்பட்டிருக்கிறது, எதுவுமே அங்கே பேலன்ஸ் கிடையாது. குறிப்பாக அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தாவரங்களை கூட அவர்கள் விட்டு வைக்கவில்லை. 90% மேற்பட்ட மரஞ்செடி கொடிகளை கூட அழித்து விட்டார்கள். கட்டாந்தரையாக பாலைவனமாக காட்சி அளிக்கிறது காசா என்கிற செய்திகளையும் இன்றைக்கு கான் யூனுஸினுடைய மேயர் சொல்லியிருக்கக்கூடிய சூழல்ல தான் ஒரு பெரிய பிரச்சனையாக, இழுபறி பிரச்சனையாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. ரஃபா பகுதிகளில் சிக்கி இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய பங்கர் பிரச்சனை. இந்த ரஃபாவினுடைய பகுதிகளுக்குள்ளாகத்தான் கான் யூனுஸை நீங்க இங்க பார்க்கலாம். கான் யூனுஸினுடைய பாதி பகுதிகள் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பில் இருக்குது, பாதி வந்து இஸ்ரேலுடைய கையில் இருக்குது. இந்த எல்லோ பார்டருக்கு இந்த பக்கம் இருக்குது. ஆனா ரஃபா முழுவதுமாகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சூழல்ல இந்த மேப் பிரிக்கிற இந்த சம்பவம் நடைபெறும் போது அவங்க அந்த பகுதியில் இருந்தாங்க, ஆனால் வெளியேறுகிற விதத்தில் தான் இருந்தார்கள். இந்த சமாதானம் நிலை ஏற்பட்டதற்கு பிறகு 2 நாட்களுக்கு பிறகு இஸ்ரேல் நடத்திய அநியாய தாக்குதல்களில் தான் பங்கரினுடைய வெளியே செல்லுகிற அந்த வாயில்கள் மூடப்பட்ட காரணத்தினால அவர்களுக்கு வர முடியாமல் இங்கிருந்து கிளம்பி அவங்க இந்த பகுதிக்கு வாரதா இருந்தால் புதிய பங்கர் தோண்ட வேண்டி வரும் என்கிற காரணத்தில் அவங்களால வெளியேற முடியாமல் இருக்கிறது. தொடர்ந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அவர்களை வெளியேற்றும்படி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த பிரச்சனை ஒரு உச்சகட்ட பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலுடைய சேனல் 13 வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அறிவிப்புல டெல் அவிவ் இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக அடுத்த கட்டம் நகர்வதற்கு தயாராக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா நேரடியாக துருக்கியோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை ரஃபாவுல இருந்து பங்கர்ல இருந்து வெளியே எடுத்து அப்படியே அங்கிருந்து துருக்கிக்கு அவர்களை அனுப்புவது, துருக்கி தேவைப்பட்டால் அவர்களுடைய விருப்பத்திற்கிணங்க அவர்களை மீண்டும் காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இடம் மாற்றும். எனவே தற்போது அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தைகள் முழுவதுமாக துருக்கியோடு தான் நடைபெற்று வருகிறது. துருக்கியும் அமெரிக்காவும் செய்யக்கூடிய பேச்சுவார்த்தையினுடைய முடிவில் ரஃபா பகுதிகளில் இருக்கக்கூடிய 120 தொடக்கம் 200க்கு உட்பட்ட பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் பங்கரில் இருந்து வெளியே வருவார்கள், ஆனால் ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டார்கள் என்பதையும் மீண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதே நேரம் ஆல்ரெடி அவங்க சொல்லிட்டாங்க, சரணடைதல் என்பது எங்களுடைய அகராதியிலேயே கிடையாது என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே சரணடைய மாட்டோம், வெளியேற விடாவிட்டால் வெளியேறுகிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்கும் இடையில சண்டை ஏற்பட்டால் அதற்கு பொறுப்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமே தவிர நாங்கள் அல்ல என்பதையும் மிக தெளிவாக மீண்டும் ஒரு முறை இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் காசாவுக்கு அருகில ஒரு பெரிய இராணுவ தளத்தை கட்டுவதற்கான முயற்சிகளில் அமெரிக்கா ஈடுபடுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா இந்த சமாதான திட்டத்தின் ஊடாக சொன்ன விஷயம் என்னன்னா, 200 அமெரிக்க இராணுவத்தை சேர்ந்தவர்கள் காசாவுக்கு வெளியில இஸ்ரேலுடைய எல்லை பகுதிகளில் ஒரு கட்டிடம் அமைக்கப்பட்டு அதில் நிற்பாங்க. இந்த யுத்த நிறுத்தத்தை கண்காணிப்பது தான் அவர்களுடைய வேலையாக இருக்கும். அவங்க இராணுவமாகவும் செயல்பட மாட்டாங்க, அவங்க சிவிலியன்ஸாகத்தான் செயல்படுவாங்க என்று தான் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ப்ளூம்பர்க்கினுடைய செய்தி ஆதாரம் காட்டி அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை காசாவினுடைய எல்லை பகுதிகள், அதாவது இஸ்ரேலுடைய பகுதிகளில் தற்காலிக இராணுவ தளம் ஒன்றை நிறுவுவது தொடர்பாக பென்டகன் பரிசீலித்து வருவதான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக 10,000 அமெரிக்க இராணுவத்தினரை அங்கே கொண்டு வந்து இறக்குவது என்பதுதான் அமெரிக்காவினுடைய திட்டம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளராக செயல்படக்கூடிய கரோலின் லீவிட் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் ட்ரம்பினுடைய நிர்வாகம் அத்தகைய நடவடிக்கைகளுக்கு இன்னும் அங்கீகாரம் வழங்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் அங்கீகாரம் தான் கிடைக்கவில்லையே தவிர அதற்குரிய முனைப்பு எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பது திட்டவட்டமாக தெரிகிறது. ஆல்ரெடி அமெரிக்காவினுடைய போர்சஸ் மத்திய கிழக்கில் 50,000க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். கத்தர்ல மட்டுமே 10,000க்கும் மேற்பட்டவங்க இருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலுக்குள்ள அமெரிக்காவினுடைய போர்சஸ் அவங்க நிறுவுவதில் ஒரு செய்தி என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நாங்க தான் கிங் மேக்கர்ஸ், நாங்க தான் முடிவெடுக்கிறவங்கிறத அவங்க சொல்ல வருகிற அதே நேரம் இஸ்ரேல் கூட எங்களுடைய அடியாட்கள் என்பதை அவர்கள் மிக தெளிவாக இதனூடாக நிரூபிக்கிறார்கள் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ப்ளூம்பர்க் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல 10,000 ராணுவத்தை சேர்ந்தவர்கள் தங்க வைக்கும் அளவுக்கு 10,000 சதுர மீட்டர் கொண்ட மிக பிரம்மாண்டமான அலுவலகத்தோடு 12 மாதங்களுக்குள்ளாக இந்த ராணுவ தளம் கட்டி முடிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவினுடைய திட்டம் என்று சொல்லப்படுகிறது. இதற்காக அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி ஒரு டெண்டரும் கொடுக்கப்பட்டு ஒரு நிறுவனம் இதை கட்டுவதற்கான பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளோடு மேலதிகமாக வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் சில தகவல்கள்ல வாஷிங்டன் காசா பகுதியில் ஒரு நிரந்தர ராணுவ தளத்தை நிறுவ விரும்பவில்லை என்று சொல்லப்படுகிறது. நிரந்தர ராணுவ தளத்தை தான் நிறுவ விரும்பலையே தவிர அவர்கள் தற்காலிகமாகவாவது 10,000 அமெரிக்க ராணுவத்தினரை குவிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பது வெளியாகி இருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. காசா எல்லைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கிரியாத் என்கிற நகரத்தில் இருக்கக்கூடிய காட்டுப்பகுதிகளில் தான் இந்த ராணுவ தளத்தை அமைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன என்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல நேற்றைய தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில் இன்று அவர் என்ன கோரிக்கை வைக்கிறார்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு பாவம், அவர் ரொம்ப ஊழல் குற்றச்சாட்டுகளை சிக்கிக்கிட்டு இருக்கிறாரு, உங்க நாட்டுக்காக போராடின ஒரு தலைவர் அவர், எனவே அவரை ஊழல் குற்றச்சாட்டுகள்ல இருந்து அவரை நீக்குங்க, நீங்க நினைச்சீங்கன்னா அதை நீக்கிடலாம் என்று சொல்லி அமெரிக்கா அதிபரே ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கியிருக்கிற ஒருவனை காப்பாற்றுவதற்கு கடிதம் அனுப்பி இருக்கிறார் என்கிற ஒரு கெட்ட முன்மாதிரி உலகத்திற்கு காட்டப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன பிழை செஞ்சாலும் அவர் எங்காலு, அவங்க என்ன அநியாயத்தை பண்ணினாலும் பரவாயில்லை, எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் அவங்களை காப்பாற்றிடுவோம் என்பதை வெளிப்படையாகவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்திருக்கக்கூடிய இந்த இழிவான காரியத்தினூடாக தெரிந்து கொள்ள முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. வல்லவன் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. எவ்வளவு அநியாயம் செய்தாலும் 60, 70, 80, 100 ஆண்டுகளோடு இந்த உலகத்தின் வாழ்க்கை கழிந்து விடுகிறது. அதற்கு பிறகு நிரந்தரமான மறுமையினுடைய வாழ்வில் இவர்கள் தப்ப முடியாது என்கிற ஆழ்ந்த நம்பிக்கைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.